வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நெருங்கினவங்க தவறு செய்யும் பொழுது அவங்கள திருத்துறதுக்கு அறிவுரை சொன்னோம் அப்படின்னா அவங்க எதையுமே காதில் போட்டுக்கிறதில்ல. எப்படி தான் அவங்களுக்கு புரிய வைக்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்தித்து இருப்போம். நாம் சொல்வதை யாரும் கேட்பதில்லையே என்ற கவலையில் குழப்பமாக இருந்த ஒருவர் புத்தரிடம் என்ன செய்யலாம் என கேட்க போன போது தியானம் செய்து கொண்டிருந்த புத்தர் கண்களை திறக்காமலேயே, மகனே, நீ நாளை காலை சுப முகூர்த்தத்தில் என்னை வந்து பார் என்றார். அவரோ, சுவாமி, நான் குழப்பத்தில் அமைதி இழந்து வந்துள்ளேன் என்றார். புத்தரோ, இப்பொழுது நீ நிறைய பேரோடு வந்திருக்கிறாய், நான் உபதேசம் செய்ய முடியாது, நாளை காலை வா என்று கூறிவிட்டார். என்னடா இவர், நான் தனியாத்தானே வந்திருக்கேன், சுற்றி யாரும் இல்லையே என புலம்பிக் கொண்டு வீடு சென்று மறுநாள் காலை வந்தவரை பார்த்து புத்தர் உபதேசம் கூறினார். உடனே பதிலுக்கு அவர், சுவாமி, இதை நீங்கள் நேற்றே கூறியிருக்கலாமே. புத்தரோ, நேற்று நீ பல குப்பைகளை பொறாமைகளை, வீட்டம்மா காலையில் எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்காரர் உடற்பயிற்சி செய்வதில்லை, பையன் எப்பொழுதும் மொபைல் போனிலே இருக்கிறான், அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்க ஒரு கார் வாங்கணும், இதைவிட நல்ல வேலையா பார்த்து மாற்றணும், அத்தனையும் உன் மனதில் சுமந்து வந்ததினால் நான் எது சொன்னாலும் உனக்கு அப்பொழுது புரியாது, அமைதியும் கிடைக்காது என்றார். இதே போலத்தான் நம் குடும்பத்தில் யார் எந்த தவறு செய்தாலும் அந்த நொடியே நாம் சொன்னால் அவர்களால் அதை உள்வாங்க வாய்ப்பே இல்லை. மனம் குழப்பமாக இருந்ததினால்தான் அந்த தவறே நடந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்களிடம் அவர்கள் செய்த தவறையோ குறையோ சொல்லுவது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதற்கு சமம். அவர்கள் வலியை அதிகரிப்பது மட்டுமல்ல, அவர்களின் தன்முனைப்பை சீண்டுகிற செயலாக அமைந்து விடுகிறது. அதற்கு பதிலாக தவறு நடந்த ஒரு நாள் கழித்தோ, அவசரமென்றால் ஓரிரு மணி நேரம் கழித்தோ, நீங்கள் இப்படி செய்ததற்கு ஏதாவது காரணம் இருக்கலாம், ஆனால் எனக்கு அது கஷ்டமாகிவிட்டது, என்னை புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என அன்பாக, அதிகார தோரணையாக இல்லாமல் கடவுளிடம் முறையிடுகிற மாதிரி மெதுவாக எடுத்துரைத்தால் உங்கள் எண்ண அலை அங்கு சென்று அவரிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்காக ஒரு நாளைக்கு 2-3 தடவை இப்படி குறைகளை தவறுகளை சொன்னாலும் அது வேலை செய்வது கஷ்டம்தான்.
மகரிஷி அவர்கள் நம் மனோசக்தியை அதிகரித்து கொண்டால் நாம் சொல்லவே தேவையில்லை, நம் எண்ணம் பிறரிடம் பிரதிபலிக்கும். ஆகவே அதற்கு நம்மை மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவரவர்கள் அவர்கள் அனுபவப்படி, அறிவுப்படி, உண்மையிலேயே என் கர்ம வினைப்படி அவர்கள் செய்கிறார்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு என் கடமை என்ன, இதை எப்படி நான் திறமையாக செய்வது என்ற அளவிலே நம்முடைய திறமையை மேம்படுத்தி கொண்டு அவரை வாழ்த்த வாழ்த்த நிச்சயம் மாற்றம் ஏற்படும். அதுவரை பொறுமை அவசியம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.